டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கலில் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் வண்டியோடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க ஊக்குபெட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன்ல இருந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கனாலும் நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ சர்பஞ்ச் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு ஏன் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மஹிந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிங் மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டரிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே